வணக்கம் மக்களே, நான் ரீசெண்டாக சொன்ன ஒரு ரெண்டு ஸ்டாக்கில் இப்போ டார்கெட் அச்சீவ் ஆயிருக்கு. நீங்களும் இந்த ஸ்டாக்கை பை பண்ணியிருந்தீங்களா? comment பண்ணுங்கள். எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்த்தீங்க அதையுமே சொல்லுங்கள். இங்கே நான் எதுவுமே உங்ககிட்ட ஃபேக்காக சும்மா கதெல்லாம் விடலை, எதையுமே எடிட் பண்ணியும் காமிக்கலை, எல்லாத்தையுமே வீடியோ ப்ரூஃபோடு உங்களுக்கு காமிப்பேன். யூடியூப்லேயே அஃபிஷியலாகவே இருக்குது. நீங்கள் டேரெக்டாகவே செக் பண்ணுற மாதிரினா தாராளமாக செக் பண்ணலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அந்த வீடியோவுமே நீங்கள் செக் பண்ணுங்கள். அதிக இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு அந்த வீடியோலேருந்துமே பார்க்க கிடைக்கும். இங்கே நான் வெறும் ரொம்ப ஷார்ட்டாக தான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். நெக்ஸ்ட் டார்கெட் வந்து இந்த ஸ்டாக்கில் இருக்குதா இல்லையா அதையுமே சொல்லுவேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதிக விஷயம் லேர்ன் பண்ணுறதுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற டார்கெட் அச்சீவ் ஆன ஃபஸ்ட்டு ஸ்டாக் ஐஎஃப்சிஐ லிமிடெட் தான். இந்த ஸ்டாக் நான் வீடியோ பண்ணப்போ இங்கே நீங்கள் நல்லா கிளியராக பார்த்தா தெரியும். இந்த ஸ்டாக் நான் இங்கே டைட்டில் வச்சது பென்னி ஸ்டாக் மல்டி பேக்கர் ப்ராஃபிட்னு சொல்லிட்டு தான் இங்கே நான் வீடியோ டைட்டில் வச்சுருக்கேன். இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ண டேட்டுமே நீங்கள் பார்த்தா தெரியும். ஃபிஃப்த் டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீக்கு தான் இந்த வீடியோவுமே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை நான் ரெக்கார்ட் பண்ணுற டேட் டுவெண்ட்டி ஃபோர் ஜெனுக்கு தான் இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி தான் இந்த ஸ்டாக்துமே டார்கெட் அச்சீவ் ஆச்சு. இந்த வீடியோ நீங்கள் கரெக்டாக பார்த்தா தெரியும். இங்கே நான் வீடியோ வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணப்போ இங்கே ஸ்டாக் த ப்ரைஸு இங்கே பாருங்கள். நான் அப்போ சொல்லியிருந்தப்ப ஓல்டு ப்ரைஸ் இங்கே இருபத்தெட்டு ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ இருக்கிற லேட்டஸ்ட்டாக இருக்கிற இங்கே ஸ்டாக் த ப்ரைஸ் பாருங்கள். இப்போ வந்து இந்த ஸ்டாக் த ப்ரைஸ் நாற்பத்தி எட்டு ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. நான் அப்லோட் பண்ண இங்கே ஓல்டு வீடியோவை நீங்கள் பார்த்தா ஃபுல்லாகவே தெரியும். நான் இந்த ஸ்டாக்கை பற்றி நான் ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். கம்பெனி என்ன, அந்த கம்பெனி என்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, இவங்களோட ஃபைனான்ஷியல் ரெக்கார்ட்ஸ் எல்லாமே எப்படி இருக்குது, எல்லாத்தையுமே ஏ டு Z explain பண்ணேன். அது போக இங்கே வந்து நான் சேட் பேட்டர்னையுமே இங்கே நான் ஃபைனலாக நான் சொல்லியிருந்தேன். இந்த ஸ்டாக்குமே இப்போ ஓரளவுக்கு இங்கேருந்து மேலே போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற நம்ம கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து பை பண்ணோன்னா எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட்க்கு மேலே இந்த ஸ்டாக்லேயுமே நம்ம ப்ராஃபிட் பார்க்கலாம்னு சொன்னேன். அண்ட் பை பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இருபத்தெட்டு ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் சேல் பண்ணலான்னு சொல்லியிருந்தேன். சிக்ஸ்டி பர்சன்ட்க்கு மேலே ப்ராஃபிட் ரிட்டர்னுமே பார்க்கலான்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். இதே இங்கே பார்க்குற இங்கே நல்லா கவனிங்க, இங்கே பார்க்குற சேம் சேட் பேட்டர்ன் தான். இப்போ இங்கே இருக்கிற இந்த கரண்ட்டாக சேட் பேட்டர்னில் இப்போ நியூ சேட் பேட்டர்னில் பார்க்கலாம். ஏன்னா இங்கே பாருங்கள், நம்மளோட டார்கெட் ப்ரைஸுமே இங்கே அச்சீவ் ஆகிருக்குது. நான் இந்த ஸ்டாக்கு இங்கே வீடியோவை அப்லோட் பண்ண டேட்டு நான் சொல்லியிருந்தேன். ஃபிஃப்த்து டிசம்பருக்கு தான் இந்த ஸ்டாக்கு நான் இங்கே வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். இந்த டேட்டை வந்து நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கலாம். ஃபிஃப்த்து டிசம்பர் எங்கே வருதுன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இந்த இடத்துல வந்து இங்கே ஃபிஃப்த்து டிசம்பர் வருது. இங்கே மார்க் பண்ணிக்கிட்டோம். இங்கேருந்து நம்மளோட எவ்வளோ நாளில் வந்து இங்கே டைம் பீரியடில் ப்ராஃபிட் புக் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா ஒரு நியர் அபவுட் இந்த ஸ்டாக்லேயுமே நல்லா கவனிங்க, வெறும் ஜஸ்ட் இங்கே ஃபிஃப்டி டேஸில், அதாவது வெறும் வந்து ஒன் அண்ட் ஆஃப் மந்த்லேயே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து சிக்ஸ்டி பர்சன்ட்க்கு மேலே இந்த ஸ்டாக்லேயுமே நம்ம இங்கே ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து பார்த்துருக்கோம். இங்கே சிக்ஸ்டி பர்சன்ட் இங்கே ப்ராஃபிட் ரிட்டர்னுமே கம்மியான ப்ராஃபிட் ரிட்டர்ன்லாம் இல்லவே இல்லை. ரொம்ப ரொம்ப கம்மியான டைம் பீரியடில் அதுவும் சிக்ஸ்டி பர்சன்ட்க்கு மேலே ப்ராஃபிட் ரிட்டர்னுங்கிறது ஒரு நல்ல பெஸ்ட்டான ப்ராஃபிட் ரிட்டர்ன் தான். இதே போல் நல்ல குவாலிட்டியான ஸ்டாக்ஸில் நான் சொல்கிற ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் பார்க்கலாம். நெக்ஸ்ட் மந்த் ஃபெப்ரவரி மூணாம் தேதியிலேருந்து கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. இந்த கிளாஸில் core of stock market, fundamental and financial analysis, நான் யூஸ் பண்ணுற டெக்னிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் உங்களுக்கு சொல்லி தருவேன். மல்டி பேக்கர் ஸ்டாக்கை எப்படி ஃபிகர் அவுட் பண்ணுறது, டிவிடன் தர ஸ்டாக்ஸில் எப்போ ட்ரேட் பண்ணணும், நம்ம ஒரு ஸ்டாக்கை எப்போ பை பண்ணணும், எப்போ சேல் பண்ணணும், டெக்னிக்கல் பேசிஸில் எல்லாத்தையுமே சொல்லுவேன். நீங்களும் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா இந்த WhatsApp நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். ஆல்ரெடி ரொம்ப அதிக பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. சீக்கிரமாக ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கும் மார்க்கெட்டை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு இந்த கிளாஸ் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவதாக இங்கே டார்கெட் ஹிட் ஆன ஸ்டாக் இங்கே நம்ம சவுத் இந்தியன் பேங்க் தான். இந்த ஸ்டாக்கையுமே நீங்கள் பார்த்தா தெரியும். நான் இங்கே பழைய வீடியோ இங்கே அப்லோட் பண்ணியிருக்கேன்ல, இங்கே நல்லா பார்க்கலாம். இங்கே வீடியோ டைட்டில் வந்து நான் இங்கே வச்சிருக்கிறது பென்னி ஸ்டாக் ப்ரைஸ் டுவெண்ட்டி ஃபைவ்னு சொல்லிட்டு தான் இங்கே நான் டைட்டில் வச்சுருக்கேன். அண்ட் இந்த வீடியோவுமே நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணது இங்கே சிக்ஸ்த் நவம்பருக்கு தான் இந்த வீடியோவுமே நான் இங்கே அப்லோட் பண்ணியிருக்கேன். சவுத் இந்தியன் பேங்க் இந்த ஸ்டாக்குமே டார்கெட் அச்சீவ் வந்து நான் இப்போ வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன்ல, இன்றைக்கி டேட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஜானு, இன்றைக்கி தான் வந்து இங்கே டார்கெட்டுமே அச்சீவ் ஆயிருக்கு. இந்த வீடியோவுமே நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா தெரியும். நான் பேங்க்கை பற்றி இங்கே நான் ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பற்றியுமே நான் ஃபுல்லாகவே இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நான் இங்கே பழைய வீடியோ பண்ணியிருந்தேன், இங்கே இருந்த இந்த ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே கிளியராக பாருங்கள். அப்போ பழைய வீடியோ பண்ணியிருந்தப்ப இருபத்தஞ்சி ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ பாருங்கள், இப்போ நியூ ப்ரைஸ் வந்து இங்கே முப்பத்தி நாலு ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த பேங்க்கை பற்றியுமே இந்த பேங்க் இது ஃபைனான்ஷியல் எப்படி இருக்குது, குவார்டர்லி ரிசல்ட் எப்படி இருக்குது, எதனால் இந்த பேங்க்கு கீழே விழுந்துச்சு, அண்ட் டெக்னிக்கல் சேட் சப்போர்ட் என்ன இருக்குது, எல்லாத்தையுமே ஏ டு Z நான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஃபுல்லாகவே நல்லா கிளியராகவே புரியும். இங்கேயுமே நான் சேமாக இங்கே டெக்னிக்கல் சார்ட்டு சப்போர்ட்டில் சொன்ன மாதிரியே ஒரு நல்ல பெஸ்ட்டான இங்கே ரெசிஸ்டன்ட் லைன் இருக்குது. அதுக்கு அடுத்தது இங்கே கன்ஃபர்மேஷன் ரெசிஸ்டன்ட் லைனுமே இங்கே பார்க்க முடியுது. எல்லாமே க்ரீன் கேண்டலாகவே கண்டினியூஸாக இருக்குது. அதையுமே சொல்லியிருக்கேன். நம்மளது ப்ராஃபிட் ரிட்டர்னுமே எவ்வளோ கிடைக்கும் அதையுமே நான் இங்கே சொன்னேன். இங்கே வந்து நல்லா பார்த்தா தெரியும் செவன்ட்டி ஃபோர் பர்சன்ட் இங்கே ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து இங்கே இருக்குது. ஏன்னா ஸ்டாக் ப்ரைஸுமே பாருங்கள், இங்கேருந்து ஓரளவுக்கு இங்கே மேலே போயிட்டு ஓரளவுக்கு இங்கே கீழே வந்து தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம இப்போ இருக்கிற கரண்ட் ப்ரைஸ்லேருந்து பை பண்ணாலும் ஒரு நியர்பை வந்து ஒரு thirty five percent profit return கிடைக்கும்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஒரு ஆல்மோஸ்ட் வந்து நம்ம பை பண்ணுற ப்ரைஸ் ரேஞ்ச் இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குல்ல, இங்கேயே பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் ஒரு நியர் அபவுட் தேர்ட்டி த்ரீங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இந்த ஸ்டாக்கையுமே நான் சேல் பண்ணலான்னு சொல்லியிருக்கேன். இங்கே கிளியராக பாருங்கள், இங்கே பழைய வீடியோவில் இருக்கிற சேம் சேட் பேட்டர்ன் வந்து நான் எதுவுமே டெலீட் பண்ணலை, எதுவுமே எடிட் பண்ணலை. இது அப்படியே வந்து இங்கே இப்போ புதுசாக இருக்கிற சேட் பேட்டர்னில் இங்கே பார்க்க முடியும். இங்கேயுமே பாருங்கள், நான் சொன்ன மாதிரி இங்கே நம்மளோட டார்கெட்டுமே இப்போ வந்து இங்கே அச்சீவ் ஆயிருக்குது. நான் வீடியோ பண்ண டேட்டு இங்கே சிக்ஸ்த்து நவம்பருக்கு தான் நான் இங்கே வீடியோ பண்ணியிருந்தேன். இது இந்த இடத்துல இங்கே சிக்ஸ்த் நவம்பர் இங்கே பார்க்க முடியுது.
இங்கேருந்துமே நம்மளோட ப்ராஃபிட் ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா எப்படி ஒரு ஆல்மோஸ்ட் இந்த ஸ்டாக்லேயுமே ஒரு நியர் அபவுட் அப்ராக்சிமேட்டாக நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி இங்கே தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ப்ராஃபிட் வந்து நம்ம பார்த்துருக்கோம். அதுவுமே டைம் பீரியட் பாருங்கள், வெறும் ஜஸ்ட்டு எயிட்டி ஃபோர் டேஸில் இந்த ஸ்டாக்லேயுமே நம்ம வந்து ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்த்துருக்கோம். சாரி, இங்கே எயிட்டி ஃபோர் டேஸ் இல்லை, இங்கே மார்க் பண்ணது வந்து இங்கே ரொம்ப அதிகமாக மார்க் பண்ணிட்டேன். இங்கே நம்ம ஒரு நியர்பை சொல்லணும்னா சிக்ஸ்த் நவம்பர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து மார்க் பண்ணோன்னா வெறும் ஜஸ்ட்டு செவன்ட்டி நைன் டேஸில் ஆல்மோஸ்ட் இங்கே தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட்க்கு மேலே நம்ம ப்ராஃபிட் ரிட்டர்னுமே இங்கே பார்த்துருக்கோம். இங்கே செவன்ட்டி நைன் டேஸுங்கிறது வெறும் ஜஸ்ட் இங்கே ரெண்டரை மாதத்துக்குள்ளேயே ஒரு நல்ல பெஸ்ட்டான, அதுவும் தேர்ட்டி பர்சன்ட்க்கு மேலே இங்கே நல்ல ஒரு பெஸ்ட்டான ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து நம்மளுக்கு ரொம்ப கம்மியான ஒரு ஷார்ட் டைம் பீரியட்லேயே கிடச்சிருக்கு. இந்த மாதிரி ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் அதுவும் நல்ல பெஸ்ட்டான அதிகமான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் இங்கே வேறு இன்ஸ்ட்ருமெண்ட்டில் பார்க்கவே முடியாது. பேங்க் இது எஃப்டிலலாம் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா சுத்தமாக கிடைக்கவே இந்த அளவு அதிகமாக கிடைக்காது. மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணாலும் இந்த அளவுக்கு அதிகமான ப்ராஃபிட் ரிட்டர்ன்லாம் பார்க்கவே முடியாது. வெறும் இங்கே ஈக்விட்டி இது ஸ்டாக் மார்க்கெட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் இங்கே பார்க்க முடியும். இதே போல் நல்ல குவாலிட்டியான ஸ்டாக்ஸில் நான் சொல்கிற ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் பார்க்கலாம். நெக்ஸ்ட் மந்த் ஃபெப்ரவரி மூணாம் தேதியிலேருந்து கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. இந்த கிளாஸில் core of stock market, fundamental and financial analysis, நான் யூஸ் பண்ணுற டெக்னிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் உங்களுக்கு சொல்லி தருவேன். மல்டி பேக்கர் ஸ்டாக்கை எப்படி ஃபிகர் அவுட் பண்ணுறது, டிவிடன் தர ஸ்டாக்ஸில் எப்போ ட்ரேட் பண்ணணும், நம்ம ஒரு ஸ்டாக்கை எப்போ பை பண்ணணும், எப்போ சேல் பண்ணணும், டெக்னிக்கல் பேசிஸில் எல்லாத்தையுமே சொல்லுவேன். நீங்களும் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா இந்த WhatsApp நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். ஆல்ரெடி ரொம்ப அதிக பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. சீக்கிரமாக ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கும் மார்க்கெட்டை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு இந்த கிளாஸ் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம stock for trading சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த ஸ்டாக்கை பை பண்ணியிருந்தீங்களா comment பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் பை பண்ணியிருந்தீங்கன்னா எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் நீங்கள் பார்த்தீங்க அதையுமே சொல்லுங்கள். வேறு எந்த ஸ்டாக் பற்றி ஃபுல் டீட்டெயிலாகவே அனலைசஸில் வீடியோ வேணும் அதையுமே comment பண்ணுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.